சிஐடியில் பழைய வீடியோக்களை காட்டி பிள்ளையானிடம் இடம்பெறும் விசாரணை. தனக்கு எதுவும் தெரியாது என மறுத்து பிள்ளையானுக்கு நேர்ந்த நிலை. கடும் பீதியுடன் விசாரணை வலயத்திற்குள் செல்கிறார் ரணில். சிங்களவர்களுக்கு தேசிய வீரனாக மாறிய PILLAYAN தமிழரின் இன துரோகி என வஞ்சிக்கப்படுவது ஏன்? பரபரப்பாக பேசப்படும் பின்னணி. மீண்டும் இலங்கை அரசியலில் BASIL ராஜபக்ச கடும் வயது முதிர்வு நிலையில் MAHINDA பெரமுனவை மீண்டும் வளர்த்தெடுப்பதாக சவால். அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, வெளியான பகிர் தகவல்கள். தாக்குதலுக்குள்ளானவர் யார் தெரியுமா? கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி சபைகளுக்கு நிச்சயமாக நிதி ஒதுக்கப்பட மாட்டாது, ஜனாதிபதி மீண்டும் அறிவிப்பு. இதனை பேசுபொருளாக்கும் எதிர்க்கட்சிகள். சிங்களவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு சத்தியலிங்கம் என பெயர் வையுங்கள், விமலுக்கு சத்தியலிங்கம் பதிலடி. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழு தலைவர்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். anura அரசினால் திரட்டப்பட்ட முழு விபரம். திருப்பி தர தவறிய நாற்பத்தி ரெண்டு துப்பாக்கிகள், பாதுகாப்பு அமைச்சகம் விசாரணை. கொழும்பை அதிர வைத்து காரோட்ட போட்டி, பிரதான வீதியில் போட்டி போட்டு ஓடிய இரண்டு கார்களை பறித்தது காவல்துறை, வெளியான முழு விவரம். பரிசுத்த பாப்பரசரின் அஞ்சலி நிகழ்வில் கூட மக்களை விரட்டிய புலனாய்வாளர்கள், தமிழர் பகுதியில் நடந்த கேவல செயல். நாட்டில் பேசுபொருளாகியுள்ள பிள்ளையானின் கைது தொடர்பிலான விசாரணைகள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள PILLAYAN சிறைச்சாலையில் கடுமையான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பலரால் அவரை பார்வையிட அனுமதி பெற முயற்சிப்பதாக கொழும்பு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அண்மையில் பிள்ளையானின் அலுவலக தொடர்பாளர் ஒருவர் பிள்ளையானை சிறைச்சாலையில் சந்தித்ததாகவும் வெகு சாதாரணமாக அவர் வந்து பேசிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே தென்னிலங்கை அரசியல்வாதிகள் பலர் அவரை சந்திக்க அனுமதி கோரியிருப்பதாக செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் CID அதிகாரிகள் தற்போது பாராளுமன்றம் உட்பட பல இடங்களிலும் PILLAYAN பேசிய காணொலிகளை காட்சிப்படுத்தி விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் கைதானவுடன் அவரின் மனைவி அன்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தமை ஏனென்ற ரீதியில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய தினம் ரணில் சிஐடியில் வாக்குமூலம் வழங்க அழைக்கப்பட்டுள்ளமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. முன்னாள் அமைச்சர் BASIL ராஜபக்ச மீண்டும் நேரடி அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் முடிந்த பின்னர் இலங்கை திரும்ப உள்ள BASIL ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் செயற்பாடுகளை வழிநடத்துவார் என்றும் அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் அண்மை காலமாக வெளியாகும் MAHINDAவின் புகைப்படங்கள் அவரின் வயது முதிர்வை காட்டும் நிலையில் BASIL மீண்டும் பெரமுனவை வளர்த்தெடுக்க நாடு திரும்பி அதிரடிகளில் இறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க ஹனடியன பகுதியில் நேற்று அதிகாலை ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஒன்பது வயதான உதார சதுரங்க என்ற இளைஞர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் இடம்பெறும் தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குறித்த பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று அதிகாலை குறித்த இளைஞர் தனது வீட்டில் இருந்தபோது இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். முதற்கட்ட விசாரணைகளில் அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை பயன்படுத்தி இரண்டு முறை சுட்டதாக தெரிய வந்துள்ளது. காயமடைந்த இளைஞன் வட்டிக்கு பணம் வழங்குவது மற்றும் பல வணிக நிறுவனங்களை நடத்தி வருபவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர் தனது தந்தையுடன் வீட்டிலுள்ள அறையில் உறங்கிக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரு துப்பாக்கிதாரிகள் இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளனர். காயமடைந்த இளைஞர் முதலில் மினுவாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கம்பஹா பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவ இடமான வீட்டு அறையிலிருந்து இரண்டு வெற்று துப்பாக்கி தோட்டா உரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. எவ்வளவு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டாலும் கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி வழங்கப் போவதில்லை என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்தவர்கள் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளனர். அனுராதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவ்வாறானவர்களை மக்கள் முழுமையாக சுத்தப்படுத்துவார்கள். தற்போது ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கருத்துரைத்த முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை விசாரணைகளுக்கு முன்னிலையாகுமாறு கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு அழைத்துள்ளது. அத்துடன் கொள்ளை மற்றும் மோசடியில் ஈடுபடுவதற்காக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினால் நிதி வழங்கப்பட மாட்டாது என்றே தாம் குறிப்பிட்டிருந்ததாகவும் ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இடம்பெறாது என கூறியதாக எதிர்க்கட்சியினர் கவலை வெளியிடுகின்றனர். ஆனால் கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிச்சயமாக நிதி ஒதுக்கப்பட மாட்டாது எனவும் ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிங்களவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு சத்தியலிங்கம் என பெயரை வையுங்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க ஆனையிறவு உப்பு விடயத்தில் பெயரை பார்க்க வேண்டாம், சுவையை பாருங்கள் என கூறியுள்ளமை தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், உப்பில் ருசியைத்தான் பார்க்க வேண்டும், அதுதான் உண்மை. ஆனால் உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கும் சத்தியலிங்கம் என்று பெயரை வையுங்கள். ஏன் ரத்நாயக்கா, விமல் வீரவன்ச, அந்த வன்ச, இந்த வன்ச என பெயரை வைக்கின்றீர்கள்? சத்தியலிங்கம், சுந்தரலிங்கம், பொன்னம்பலம் என உங்களது பிள்ளைகளுக்கும் பெயரை வையுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு பிள்ளைதானே வேண்டும், பெயர் முக்கியமில்லை தானே. அதற்கு பிறகு நாங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
anura அரசினால் pillayan கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் விடுதலை புலிகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் செய்த துரோகங்கள், காட்டிக் கொடுப்புகள், பேரினவாத தலைவர்களினால் தியாகங்களாக்கப்பட்டு அவர் ஒரு தேசிய வீரராக போற்றப்படும் நிலையில் பிள்ளையானால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள், ஆட்கடத்தல்கள், காணாமல் போகச் செய்தல்கள், கப்பம் கோரல்கள் தொடர்பிலும் விசாரணைகள் வேண்டும் என்று வலியுறுத்தல்கள் தமிழர் தரப்பிலிருந்து எழ ஆரம்பித்துள்ளன. தமிழ் மக்கள் ஆதரிப்பவற்றை சிங்களவர்கள் எதிர்ப்பார்கள். தமிழ் மக்கள் எதிர்ப்பவற்றை சிங்களவர்கள் ஆதரிப்பார்கள். தமிழர்களின் விரோதிகள் சிங்களவர்களின் நண்பர்கள், சிங்களவர்களின் நண்பர்கள் தமிழர்களின் விரோதிகள், தமிழர்களின் துரோகிகள் சிங்களவர்களின் தேசிய வீரர்கள். இந்த மனநிலைதான் இலங்கையில் சிங்களவர் தமிழர்களின் முரண்நிலையாகி இனப்பிரச்சினை தீரா பிரச்சினையாக தொடர இன்னும் காரணமாக உள்ளது. இலங்கையில் சிங்கள தமிழர் இனப்பிரச்சினைக்கான மையப்புள்ளியான இனவாதம் அல்லது சிங்கள தமிழர் பிரிவினைக்கு காரணமான முரண்நிலை தற்போது pillayan என்ற தேசிய வீரன், pillayan என்ற தமிழின துரோகி என்ற ஒருவரின் இரு கதாபாத்திரங்களூடாக மீண்டும் ஒரு தடவை வெளிப்படுத்தப்பட்டு இலங்கையில் சிங்களம் தமிழ் என்ற இரு துருவங்கள் என்றும் இணைய முடியாது, சிங்களம் தமிழ் என்ற முரண்நிலையை ஒருபோதும் களைய முடியாது என்ற வரலாற்று உண்மைகளை நிரூபித்துள்ளன. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக பதினெட்டு ஆண்டுகளின் பின்னர் கடந்த எட்டாம் திகதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் தலைவரும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் ராஜபக்சர்களின் அரசின் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் விடுதலை புலிகளின் முன்னாள் கனிஷ்ட தலைவர்களில் ஒருவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படும் pillayan கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே தமிழ் சிங்கள முரண்நிலை மீண்டும் வெளிப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. பிரான்ஸ் உட்பட வெளிநாடுகளில் இலங்கையைச் சேர்ந்த இருநூற்றி ஒரு பாதாள உலக கும்பல் தலைவர்கள் செயற்படுவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கொலை, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு பொறுப்பான இருநூற்றி ஒரு பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக குழு தொடர்பான அனைத்து தகவல்களும் சர்வதேச போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குற்றவாளிகள் இருக்கும் நாடுகளுடன் கலந்துரையாடல்களை தொடர்ந்து அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கமைய பத்தொன்பது பேர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். நாட்டிலுள்ள குற்ற கும்பல்களில் சுமார் அறுபத்தி ஐந்து தலைவர்கள் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் உரிமங்களுடன் வழங்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிகளை திருப்பித் தர தவறிய தரப்பினர் குறித்து போலீசார் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் விசாரணைகளை தொடங்கியுள்ளன. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்து ஐநூறு துப்பாக்கிகள் திருப்பி பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிகள் மீட்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த தகவலை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமீபத்தில் தொலைக்காட்சி அரசியலில் கலந்துரையாடலின் போது உறுதிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான வீதியில் போட்டி போட்டுக்கொண்டு ஓட்டிச் செல்லப்பட்ட இரண்டு கார்கள் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கடந்த பதிமூன்றாம் தேதி ஹோமாகம காவல் பிரிவிற்குட்பட்ட கலவிலவத்தையிலிருந்து மகும்பர நோக்கி இரண்டு கார்கள் அதிவேகமாக இயக்கப்பட்டன. இது தொடர்பான காணொளிகள் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டது. இந்த காணொலியின் மீது கவனம் செலுத்தப்பட்ட பின்னர் விசாரணைகளை தொடங்கியதாக ஹோமாகம காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்படி சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு கார்களும் நேற்று காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டன. சம்பவத்தில் தொடர்புடைய கார்களின் ஓட்டுநர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். புலனாய்வாளர்களின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் பாப்பரசர் போப் பிரான்சிஸ் அவர்களின் அஞ்சலி நிகழ்வு நேற்று இடம்பெற்றிருந்தது. கத்தோலிக்க திருச்சபையின் பரிசுத்த பாப்பரசர் போப் பிரான்சிஸ் வத்திக்கானில் உயிரிழந்திருந்தார். அவரின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து பல்வேறு பகுதிகளிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று வருவதுடன் நாடளாவிய ரீதியில் துக்க தினமாக இன்று அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வகையில் வவுனியா தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினரால் அஞ்சலி நிகழ்வொன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக உள்ள கொட்டகைக்கு முன்பாக கையில் தீபமேந்தியவாறு அஞ்சலி செலுத்தியதுடன் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு ஒளி தீபமுமேற்றி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இதேவேளை புலனாய்வாளர்களினால் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளினை புகைப்படம் எடுத்ததுடன் செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர்களையும் படம் எடுத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சிஐடியில் பழைய வீடியோக்களை காட்டி பிள்ளையானிடம் இடம்பெறும் விசாரணை. தனக்கு எதுவும் தெரியாது என மறுத்து பிள்ளையானுக்கு நேர்ந்த நிலை. கடும் பீதியுடன் விசாரணை வளையத்திற்குள் செல்கிறார் ரணில். சிங்களவர்களுக்கு தேசிய வீரனாக மாறிய பிள்ளையான் தமிழரின் இன துரோகி என வஞ்சிக்கப்படுவது ஏன்? பரபரப்பாக பேசப்படும் பின்னணி. மீண்டும் இலங்கை அரசியலில் BASIL ராஜபக்ச கடும் வயது முதிர்வு நிலையில் MAHINDA பெரமுனவை மீண்டும் வளர்த்தெடுப்பதாக சவால். அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, வெளியான பகிர் தகவல்கள். தாக்குதலுக்குள்ளானவர் யார் தெரியுமா? கொள்ளை மற்றும் மோசடி இடம்பெறும் உள்ளூராட்சி சபைகளுக்கு நிச்சயமாக நிதி ஒதுக்கப்பட மாட்டாது, ஜனாதிபதி மீண்டும் அறிவிப்பு. இதனை பேசுபொருளாக்கும் எதிர்க்கட்சிகள். சிங்களவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு சத்தியலிங்கம் என பெயர் வையுங்கள், விமலுக்கு சத்தியலிங்கம் பதிலடி. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழு தலைவர்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். anura அரசினால் திரட்டப்பட்ட முழு விபரம். திருப்பி தர தவறிய நாற்பத்தி ரெண்டு துப்பாக்கிகள், பாதுகாப்பு அமைச்சகம் விசாரணை. கொழும்பை அதிர வைத்து காரோட்ட போட்டி, பிரதான வீதியில் போட்டி போட்டோடிய இரண்டு கார்களை பறித்தது காவல்துறை, வெளியான முழு விவரம். பரிசுத்த பாப்பரசரின் அஞ்சலி நிகழ்வில் கூட மக்களை விரட்டிய புலனாய்வாளர்கள், தமிழர் பகுதியில் நடந்த கேவல செயல்.